ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவாய முருகனுக்கு அரோகரா. ஓம் கடம்பன் முருகனுக்கு அரோகரா. ஓம் கந்தவேலாய முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரனே முருகனுக்கு அரோகரா. ஓம் செந்திலாண்டவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் வேலாயுத சாமி முருகனுக்கு அரோகரா. ஓம் சுப்பிரமணிய சுவாமி முருகனுக்கு அரோகரா. ஓம் பாகுபடையான் முருகனுக்கு அரோகரா. ஓம் பழமுதிர் சோலை முருகனுக்கு அரோகரா. ஓம் திருச்செந்தூர் மூர்த்தி முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆதிகுமரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் கணபதிநாதன் முருகனுக்கு அரோகரா. ஓம் கதிர்வேலாய முருகனுக்கு அரோகரா. ஓம் கந்தபுராணாய முருகனுக்கு அரோகரா. ஓம் தேவபூர்ணன் முருகனுக்கு அரோகரா. ஓம் தீபவல்லபன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகேஸ்வரர் முருகனுக்கு அரோகரா. ஓம் மயில்வாகனனாக முருகனுக்கு அரோகரா. ஓம் விஷ்ணு குணபூஜகர் முருகனுக்கு அரோகரா. ஓம் இருட்டின் வெளிச்சம் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்வர்ணபத்ரகாலாய முருகனுக்கு அரோகரா. ஓம் நீலதாரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அனந்தலோக வியாபாரி முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆதிராதை முருகனுக்கு அரோகரா. ஓம் காதல் பாதன குமரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஏகஸ்வர பிரபஞ்ச முருகனுக்கு அரோகரா. ஓம் பூதவியூக ஓசரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீவாசுதேவாய் குமரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் திருமால் வாகனவாகன் முருகனுக்கு அரோகரா. ஓம் கழுவும் ஆழமனசு முருகனுக்கு அரோகரா. ஓம் அகிலாணி முருகனுக்கு அரோகரா. ஓம் பராபரமாநாதா முருகனுக்கு அரோகரா. ஓம் மேகாபயச்சிதவான் முருகனுக்கு அரோகரா. ஓம் வள்ளி புராண கடவுளா முருகனுக்கு அரோகரா. ஓம் கும்பகர்ணன் முருகனுக்கு அரோகரா. ஓம் பகட்டு சிவரத்தோடி முருகனுக்கு அரோகரா. ஓம் ஈஸ்வரா சுகவாசனாயா முருகனுக்கு அரோகரா. ஓம் நடன செய்ய முறைச்சியாக முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆன்மவாகி முருகனுக்கு அரோகரா. ஓம் சுரபாயா முருகனுக்கு அரோகரா. ஓம் வாணிபதிகன் முருகனுக்கு அரோகரா. ஓம் வண்டிநாய முருகனுக்கு அரோகரா. ஓம் மாதவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் மகாகாளி முருகனுக்கு அரோகரா. ஓம் மதுராமேக முருகனுக்கு அரோகரா. ஓம் ராமாயண பாராயணன் முருகனுக்கு அரோகரா. ஓம் தானமற்றவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சூரிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் மந்திரதேவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் வள்ளியோசகரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அருணாசலபுரீஸ்வரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அதிர்தாயிரு முருகனுக்கு அரோகரா. ஓம் விதிவேலாபாதி முருகனுக்கு அரோகரா. ஓம் புண்ணியசாகரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சந்திரவிருத்தா முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆதி நீலன் முருகனுக்கு அரோகரா. ஓம் பரமபோதகரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அலைக்கடல் வல்லவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அபய சுத்தபேர் முருகனுக்கு அரோகரா. ஓம் அருள்மிகு பிரபஞ்ச நாயகர் முருகனுக்கு அரோகரா. ஓம் வியாதி தீர்ப்பவர் முருகனுக்கு அரோகரா. ஓம் உமையாராயும் வேலாயுதன முருகனுக்கு அரோகரா. ஓம் பிரசன்ன வேலாய முருகனுக்கு அரோகரா. ஓம் தாம்பத்திய பூர்வன் முருகனுக்கு அரோகரா. ஓம்.
வித்யாதாராய முருகனுக்கு அரோகரா. ஓம் யாகபாலயன் முருகனுக்கு அரோகரா. ஓம் புஷ்பாமாலிக்கர் முருகனுக்கு அரோகரா. ஓம் வேத விஸ்வாசன் முருகனுக்கு அரோகரா. ஓம் தேசிகந்தன் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஏமாநாராயணன் முருகனுக்கு அரோகரா. ஓம் லக்ஷ்மண பேஷ்டையர் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகோகரன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சதகோபாராயன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அனுபவ சிவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் பாகுபெருமான முருகனுக்கு அரோகரா. ஓம் கருணாநிதி முருகனுக்கு அரோகரா. ஓம் நிர்வாணபுஜா முருகனுக்கு அரோகரா. ஓம் உபாசனி முருகனுக்கு அரோகரா. ஓம் பஞ்சபூதாதிபதி முருகனுக்கு அரோகரா. ஓம் கோகிலபாணி முருகனுக்கு அரோகரா. ஓம் அங்கநாதன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சூழி பார்வதி முருகனுக்கு அரோகரா. ஓம் ஐபரம்பொலாஞ்சர் முருகனுக்கு அரோகரா. ஓம் தலையாய பிரபஞ்சம் முருகனுக்கு அரோகரா. ஓம் இவ்விண்டவள் முருகனுக்கு அரோகரா. ஓம் விருத்தகந்தன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அசுரகுருவூஹிதன் முருகனுக்கு அரோகரா. ஓம் விஷவல்லபன் முருகனுக்கு அரோகரா. ஓம் அண்டவாளியவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் சூலபாணிக்குரு முருகனுக்கு அரோகரா. ஓம் பரந்த உயிர்நாதன் முருகனுக்கு அரோகரா. ஓம் கீர்த்தியான் முருகனுக்கு அரோகரா. ஓம் சுரபாயானன் முருகனுக்கு அரோகரா. ஓம் நீல நெற்றி கொண்டன் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆவிகந்தவன் முருகனுக்கு அரோகரா.